அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையின் முதல் வரி. நானும் அனைத்திலும் அனைவருக்கும் உகந்தவனாய் இருக்கிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதருக்கும் உகந்தவர்களாய் இருக்க வேண்டும். கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைக்க பெற்ற நாம் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதருக்கும் உகந்தவர்களாய் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஆண்டவர் இயேசுவும் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்தார் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாம் கடவுளுக்கு மட்டும் உகந்த மக்களாய் வாழாமல் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த மக்களாய் நாம் வாழும் போதுதான் கடவுளை மாட்சிமைப்படுத்துகிறோம், அந்த கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். எப்பொழுது நாம் எல்லா மக்களுக்கும் உகந்தவர்களாய் வாழ முடியும்? ஒரு மரம் ருசி மிகுந்த நல்ல கனி தரும் போது அந்த மரம் எல்லா மக்களுக்கும் உகந்த மரமாக இருக்கிறது. ஆனால் அந்த மரம் நல்ல கனி தரவில்லை என்று சொன்னால் அந்த மரம் எல்லா மக்களுக்கும் உகந்த மரமாய் இருக்க முடியாது. அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லா மக்களுக்கும் பயன் தரும் வகையில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழும் போதுதான் எல்லா மக்களுக்கும் உகந்தவர்களாய் நாம் இருக்கிறோம். மாறாக எல்லா மக்களுக்கும் பயன் தரும் வகையில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழவில்லை என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் உகந்தவர்களாய் நாம் இருக்க முடியாது. எப்பொழுது நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ முடியும்? ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து அந்த ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும் போதுதான் நாம் மிகுந்த கனி தர முடியும் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. இயேசுவோடு ஒன்றித்து வாழுகிற எவரும் பாவமே செய்வதில்லை என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு ஒன்றித்து வாழ்கிற மனிதர்கள் பாவமே செய்யாமல் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் அனைவரும் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிறார்கள். எப்பொழுது நாம் இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து வாழ்வோம்? தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழும் போதுதான் அந்த இயேசுவோடு நாம் இணைந்து வாழ்வோம், அந்த இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக இருந்து எல்லா மனிதர்களுக்கும் உகந்தவர்களாய் நாம் வாழ்வோம். மாறாக தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழவில்லை என்று சொன்னால், நாம் இயேசுவோடு இணைந்து வாழாமல் சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் நாம் நல்ல கனி தருகிற மரமாக இருக்க முடியாது. அநேக மக்களுக்கும் உகந்தவர்களாய் வாழ முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாம் தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து, ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம். அநேக மக்களுக்கு பயன் தரும் வகையில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து எல்லா மக்களுக்கும் உகந்தவர்களாய் நாம் இந்த உலகில் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாங்கள் எல்லா மக்களுக்கும் உகந்தவர்களாய் இருக்கும் போதுதான் உம்மை மாட்சிமைப்படுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள், உம்முடைய பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாங்கள் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் வாழ்ந்து அநேக மக்களுக்கு நாங்கள் உகந்தவர்களாய் இருக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீரா. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.